வணக்கம் சொந்தங்களே, நான் தான் உங்கள் ஈரோடு ஷைலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையங்கிற ஏரியாவில் தான் வந்திருக்கேன். இப்போ இது வந்து என் பொண்ணு வந்து ஸ்ரீலயா இவ பேர். நம்ம வீடியோவுக்காக வந்து வனஜான்னு பேர் சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்ரீலயா வந்து இப்போ மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்காங்க. இவங்களை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. ஏன்னா கல்யாணம் எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் மேக்கப்னா தரமான மேக்கப்பாக பண்ணிடுவாங்க இவங்க. அவ்வளோ ஹைலைட்டாக மேக்கப் பண்ணுவாங்க. எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. இப்போ அவங்கக்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஸ்ரீலயா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். இப்போ வந்து பாப்பா நம்ம பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு வந்து நீங்கள் உங்களோட இதை சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட பேர் வந்து ஸ்ரீலயா கணேசன்ஸ். நான் கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். என்னோட ப்ரொஃபஷ்னல் வந்து நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டும், அப்புறம் வந்து ஒரு பேஷனாக நான் ஒரு மாடலிங் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய டைட்டில்ஸ் வாங்கியிருக்கேன். லாஸ்ட் இயர் 2023ஓட மிஸ் சவுத் இந்தியா க்ளோயிங் ஸ்கின்னும், அதுக்கப்புறம் மிஸ் கேரளாவோட ஃபோட்டோஜெனிக் ஃபேஸும், அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல் ரேம்ப் வாக் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு Asia record and India record பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மிஸ் இந்தியாக்காக ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கேன். எனக்கு ஜூனில் வந்து மிஸ் இந்தியா இருக்கனால அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கேன்.
ஓகே, சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you so much. So இதுக்கப்புறம் வர எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து என்னோட அம்மா ஓகே ஷைலு அவங்க வந்து அப்லோட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
ஓகே,
இப்போ வந்து அதாவது இங்கே வந்தால் தான் நீங்கள் வந்து அந்த மேக்கப்புங்கிறத வந்து நீங்கள் இது பண்ண முடியுமா, இல்லை நீங்கள் கூப்பிட்ற பக்கம்லாம் நீங்கள் போக முடியுமா?
எல்லா இடத்துக்குமே போய் பண்ணலாம். மேக்கப்புங்கிறது வந்து ஒரு கலை.
ஆ,
அந்த கலை வந்து நம்ம எங்கே வேணால் கொண்டு போகலாம்.
ஓகே ஓகே.
ஒரு சின்ன மூலையில கூட ஒரு அழகான ஒரு விஷயம் இருக்கும்.
ஆ,
அதுதான் கலை. அப்போ நம்ம எந்த இடத்துக்கு வேணால் அதை கொண்டு போகலாம்ல.
அப்போ நீங்கள் அவங்க கூப்பிட்டா நீங்கள் போவீங்க.
கண்டிப்பாக போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீலயா வந்து இப்போ மேக்கப்னா என்ன, அதாவது ஒரு ஃபவுண்டேஷன் எடுத்துக்கிட்டால் கூட நம்ம லைட்டாக அதை மட்டும் போட்டு லைனர் லிப்ஸ்டிக் போட்டாவே மேக்கப் அப்படின்றாங்க. உங்களை பொறுத்தளவுக்கு அது எந்த மாதிரி எப்படிங்கிறத வந்து நீங்கள் தான் அவங்களுக்கு சொல்லணும்.
மேக்கப் அப்படின்னா வந்துட்டு லைனர் லிப்ஸ்டிக் போட்டு ஒரு ஃபவுண்டேஷன் போட்டால் அது மேக்கப் கிடையாது.
ஆ
மேக்கப்க்கு முன்னாடி நிறைய ரொட்டீன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ப்ரைமர் போடணும், அப்புறம் வந்து கன்சீல் பண்ணணும், அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஃபவுண்டேஷன் போடணும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு நீங்கள் ப்ரைம் சில இது வந்து ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்கு. ஒரு ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்களோட ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து ப்ரைமர் போடுவாங்க, அதுக்கப்புறம் கன்சீலர் பண்ணுவாங்க, அப்புறம் ஃபவுண்டேஷன் போடுவாங்க.
ஆ ஆ
ஸோ இதுதான் மேக்கப்.
ம்
அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனல் மேக்கப் ஆர்டிஸ்டோட மேக்கப்.
ம்
ஃபவுண்டேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நார்மலாக லாக்மே அப்படின்னு சொல்லி பாட்டில் கேட்கும்.
ம்
அந்த பாட்டில் தான் ஃபவுண்டேஷன் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது.
ம்
மேக் இருக்குது, ஹுடா இருக்குது, நார்ஸ் இருக்குது, க்ரைலான் இருக்குது, அதுக்கப்புறம் சுகர் இருக்குது, அப்புறம் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது ஃபவுண்டேஷனில்.
ம் ம் நிறையா இருக்கு. ஆ
அப்புறம் லிப்ஸ்டிக்கில் நிறைய நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு.
ஆ ஆ
இப்போ நான் சொன்ன எல்லா ஃபவுண்டேஷன்ஸ்லையுமே வந்து லிப்ஸ்டிக்ஸும் கிடைக்கும்.
ஆ ஓகே
அப்போ நிறைய அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையுமே நம்மளுக்கு வந்து ஃபவுண்டேஷன் கிடைக்குது. அஃபோர்டபுள் ப்ரைஸ்லனா நம்மளுக்கு வந்து ஃபார் எவர் 52 வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸும், அதுக்கப்புறம் நல்ல லாங் லாஸ்டிங் மேக்கப்பும் கிடைக்கும் ஃபார் எவர் 52ல. ஸோ அது யூஸ் பண்ணலாம்.
ஓகே
அதுலேயே நம்மளுக்கு வந்து லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
ஸோ அப்போது நார்மலாக ஒரு லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணும்போது உங்கள் லிப்ஸ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மாதிரி நீங்கள் லிப்ஸ்டிக் மேட் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணோன்னே உங்கள் லிப்ஸ் வந்துட்டு ட்ரையாக ஃபீல் ஆகும்.
ம்
அதுக்கப்புறம் உங்கள் லிப்ஸ்லேருந்து ஸ்கின் பீல் ஆகிறத நீங்களே ஃபீல் பண்ணலாம்.
ம்
லைக் அது ஒரு லேயர் ஆஃப் ஸ்கின், அது பீல் ஆகிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ வந்து நார்மல் ஸ்கின் நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணும்போது ஒரு மாதிரி டாட் டாட் டாட்டாக தெரியும்.
ம்
ஏன்னா ஒரு ஆரஞ்சு மேலே வந்து ஒரு க்ரீம் அப்ளை பண்ணால் எப்படி இருக்கும், ஆரஞ்சிலோட ஸ்கின் வந்து டாட் டாட் டாட்டாக இருக்கும். அந்த ஆரஞ்சு பழம் தெரியுமா, அதோட ஸ்கின்.
ம்
அப்போ வந்து அதில் ஃபவுண்டேஷன் போட்டால் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி டாட் டாட்டாக தான் தெரியும்.
ம்
அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபவுண்டேஷனுக்கு முன்னாடி ப்ரைமர் போடணும்.
ம் ம்
ப்ரைமர் போட்டால் அந்த டாட் டாட் வந்து மூடும்.
ஓகே.
நம்மளோட ஸ்கின்னோட ஓப்பன் போர்ஸ் வந்து க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணணும்.
ஆ ஓகே ஓகே. ரொம்ப அழகாக சொன்னீங்க இது வரைக்கும். ஓகே ஸ்ரீலயா, ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் இது பண்ணணுங்கிறது தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப செமையாக இருந்துச்சு நீங்கள் பேசுனது.
Thank you.
அப்புறம் ஸ்ரீலயா, உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணால் எப்படி பண்ணுறது?
என்னை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஸ்ரீலயா மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது.
ஆ
அதில் வந்து நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் டிஎம் பண்ணிங்கன்னா உங்களோட நல்ல ஹாப்பியான மூமெண்ட்ஸில் வந்து நான் உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
கண்டிப்பாக. சூப்பர்
உங்களுக்கு நல்ல ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டாக உங்களை அப்படியே அழகாக வடிவமைச்சு கொண்டு போய் ஒரு இடத்துல நிற்க வைப்பேன். So thank you so much.
super, செம்ம. உங்களோட வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் இவ்வளோ நேரம் பேசினா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான்.
நானும் உங்கள் கூட பேசினதுல ரொம்ப சந்தோஷம்.
அவங்களும் சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து உங்களை அவங்க கூப்பிடுவாங்க, சரியா?
கண்டிப்பாக.
இன்டர்வியூ மூலிமா அவங்க உங்களை கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Thank you, thank you so much.
Okay சொந்தங்களே, இதுக்கு மேலே நான் வந்து அடுத்த வீட்டில் உங்களை பார்க்குறேன்.
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது
உங்கள் ஈரோடு ஷைலு மற்றும் ஸ்ரீலயா.
ஸ்ரீலயா.
அதோட பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம அந்த பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி, வணக்கம்.
பாய்.